பதினெட்டு நாடுகளில் திரையிட தயாராகிக் கொண்டிருக்கும் எமது கூட்டாளி திரைப்படம் நார்வே, சுவிஸ் நாடுகளில் வெற்றி நடை போடுகிறது. தமிழர்களின் கூட்டாளி திரைப்படம் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி பதினாறு அன்று டென்மார்க் நாட்டில் எமது கலையார்வலர்களின் உரையுடனும் வாழ்த்துச் செய்தியுடனும் தொடங்கியது. ஏபிடி புரொடக்ஷன்ஸ் உரிமையாளர் திரு அன்புவும் டென்மார்க் வாழ் எமது தமிழ் உறவுகளும் இணைந்து முதல் முறையாக திரையரங்கு நிறைந்த கூட்டத்தை டென்மார்க்கில் கூட்டியிருக்கிறார்கள். இது எமது கலைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி.
சந்தோஷமாக தான் இருக்கின்றது. இவ்வளவு மக்கள் வந்து இந்த திரைப்படத்துக்காக இங்கே கூடியிருக்கின்றார்கள் என்பதை நினைத்து.
நான் தமிழ்நாடு போய் போன தீபாவளிக்கு நிரோஜன நேர பார்த்து நான் ஒரு திரைப்படத்தை எடுப்பது நாம் உயிருக்கு கடுகளவும் அஞ்சவில்லை என்ற துணிச்சல் இருந்தால் மட்டும்தான் எடுக்கலாம் என்பதை படம் எடுக்கும் வரை எவராலும் கண்டுபிடிக்க முடியாது. இது அனுபவத்தினூடாக சொல்லப்படுகின்ற விடயம். ஆகவே மக்களாகிய நாங்கள் பரிபூரண ஆதரவு கொடுக்க வேண்டும்.
தம்பி நிரோ நிரோஷனை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் கூற வேண்டும். ஏனெனில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே அவரை எனக்கு தெரியும். அவருடைய வாழ்வியல் வந்து இடம்பெயர் நாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு வசதி இருந்தும் கூட திரைப்படத்தின் மூலமாக நான் பேச வேண்டும், திரைப்படத்தின் மூலமாக மக்களை சந்திக்க வேண்டும் என்று என்பதற்காக தமிழ்நாட்டில் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்ந்ததை நான் கண்ணால் கண்டேன். அப்படி ஒரு கலைஞன் எதிர்காலத்தில் நாங்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய எண்ணத்தோடு இந்த படத்தை எடுத்திருப்பார். அவர் மேலும் இதை இப்படியான படைப்புகளை கொண்டு வந்து எம்மவர் மத்தியில் புகழ் பெற வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதில் ஒரு படிதான் இந்த படம். எல்லோரும் இந்த படத்திற்கு வருகை தருவதற்காக உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
கூட்டாளிகள் ஒன்று சேர்ந்து கூட்டாளி படம் பார்க்க வந்திருக்கிறோம். ரோஜன் வந்து எனக்கு அன்பு மூலமாக தான் அவர் எனக்கு ஃபேஸ்புக்கில் அறிமுகமானார். அவருக்கு நான் சொன்னேன், எழுதினேன், அவருக்கு ஃபேஸ்புக்கில் எழுதினான், எங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்குது உங்களை படம் இங்கே வாரது என்று சொன்னேன். அப்போ எல்லாம் அவருக்கு எழுதி கொண்டிருக்கும் போது கீழே எழுதினேன், இப்படி இப்படிக்கு குறும்பட இயக்குனர் டக்ளஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவர் எழுதினார், எனக்கு இதை மட்டும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்கள் இயக்குனர் எழுதினார். ஆஹா அப்படியா என்று சொல்லி போட்டு என்னடா இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்ட்டு திருப்பி அவருக்கு நான் எழுதினேன், நான் பற பறந்து கொண்டிருக்கும், எனக்கு அமர்றதுக்கு ஒரு கிளை இல்லை, ஒரு மரக்கிளை கிடைச்சதுன்னா போதும், அது நீங்களா இருந்தா நல்லவன் சொல்லி அவருக்கு எழுதினான். அவர் உடனே எழுதினார். அவருக்கு சரியான சாமம் போல இரவு போல இருக்கும், உடனே உடனே எழுதினார் எனக்கு, இந்தியாவில் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் எந்த நேரத்திலும் நேரகாலம் பார்க்காம என்ன கேளுங்க என்று. உண்மையிலே ஒரு கலைஞருக்கு இன்னொரு கலைஞர் சொன்ன இந்த வார்த்தை வந்து ஒரு உற்சாகம். அதுதான் நான் இவ்வளவு தூரம் அங்கிருந்து மெனக்கிட்டு இங்கே வந்ததுக்கு காரணம்.
இந்த படத்தை பார்க்கக்குள்ள மிக ஆழ்வா ஆவலாக நான் பல ஆண்டுகள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். அவருடைய அவருடைய கட்டுரைகள், படம் படம் சார்ந்த விடயங்கள் வந்து அவர் வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணும்போது அதை நான் படிச்சிருக்கேன். அதை படிக்கும்போது என்னுடைய வழிகளும் அதை நான் பிரதிபலிப்பதை கண்டிருக்கேன். ஸோ அந்த வகையில் வந்து அவருடைய திரைப்படம் வந்து டென்மார்க் வரை வந்து இப்போ மக்கள் மத்தியில வருவதை கண்டு மிக மகிழ்ச்சி அடைகிறேன். என்றால் ஒரு கலைஞராக மகிழ்ச்சி அடைகிறேன். என்றால் இப்படியான படைப்பு இப்ப எத்தனையோ லண்டனில் இருக்க பிரமாண்டமான நிறுவனங்கள், தமிழர்கள், கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் போய் தமிழகத்தில் படம் எடுக்கிறது நாங்கள் பலதடவை கண்டிருக்கிறோம். அது சாதாரண விடயம் இல்லை. ஆனால் தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய கலைஞராக நிரோஜன் வந்து அந்த நாட்டில் இருந்து எமது கதையை, எமது நாடு சம்பந்தமான ஒரு கதையை எடுத்து தைரியமாக திரையிடுவது என்பது ஒரு தலை வணங்கக்கூடிய விஷயம். நாம் எல்லா தமிழர்களும் பெருமிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. Hats off to Nirojan.
உங்களுடைய ஆதரவுக்கு மீண்டும் நன்றி. உங்களுடைய வருகைகளுக்கு எல்லோருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வளர்க தமிழ்.
நல்லா இருக்கு படம்.
முயற்சிக்கு பாராட்ட ஒன்றும் நல்லா செய்திருக்கிறார்கள்.
நல்லா இருக்கு. Super super.
நல்ல படம்.
நல்லா இருந்து.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
நல்லா இருந்துச்சு. நல்ல படம். வாழ்த்துக்கள்.
நல்ல படம். நல்லா
சூப்பர். நல்ல படம். நல்லா இருக்கு. அருமையான படம். Super super. நல்ல படம்.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. நல்ல படம்.
ஓகே, பார்க்கக்கூடிய படம்.
நல்லா நல்லா சூப்பர்.
நல்லா
படைப்பு நிரோஜனுக்கு வாழ்த்துக்கள்.
கேட்டுக்கொள்றதுன்னா எங்களோட பழைய ஞாபகங்களை தட்டி எழுப்பி இருக்கிறீங்க. வேதனையாக இருக்கு பார்க்க.
மிகவும் நல்லா இருந்தது.
நல்லா இருந்து. அதுதான் நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. பாட்டுலாம் நல்லா இருக்கு. நல்லா நடிச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு படம். பாட்டெல்லாம் நல்லா இருக்கு. வடிவா பாத்துறாங்க.
நல்லா இருக்கு.
நல்ல படம். நல்லா இருந்துச்சு. மடியா இருக்கு.
நல்லா இருக்கு. உண்மையா நல்லா இருக்கு. நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
பாடல்கள்லாம் நல்லா வந்திருக்கின்றது. நல்லா நடிச்சிருக்கணும். இன்றைக்கு வெளியிட்டதில் பார்க்க எல்லா மக்களுக்கும் வந்து இது ஒரு தேவையானது. எங்களுடைய மண்ணுக்கான படைப்பாக எல்லாருமே பார்க்கணும். வெற்றியளிக்க வேண்டும். இது மக்களுடைய படைப்பாக எல்லாருமே எடுத்து செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஆசை. கூட்டாளி உங்களுடைய முற்றத்து மல்லிகை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உண்மையிலே அருமையான ஒரு சிறப்பாக இந்த படத்தை வந்து எடுத்திருக்கணும். நல்ல வசனங்கள் வசனங்கள் உண்மையிலே எங்களை அந்த என்ன சொல்கிறது ஊருக்கே கொண்டு போய் ஒரு வீர இதாக இருந்துச்சு, உணர்வுபூர்வமாக இருந்துச்சு. இந்த படத்தை பார்க்கும்போது நேர்த்தியான கதையை வைத்து நன்றாக செய்திருக்கிற நிரோஜன் அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
படம் நல்லா இருந்தது.
நிரோஜனுடைய கடுமையான உழைப்பு வந்து திரையில தெரியுது. ஒரு கடுமையான களத்தில் இருந்து இந்த கதையை உருவாக்கியிருக்கார். அதுவும் எல்லாரும் ஒரு பயந்து இந்த விஷயத்தை கைவிடுவோம் என்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இப்படியான ஒரு உணர்வோடு ஒரு திரைப்படத்தை எடுக்கிறதுன்றது மிக கடினமான வேலை. ஸோ அதுக்கு அவருக்கு இந்த மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். கூட்டாளி திரைப்படத்தை எங்கள் மக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும். நிரோஜனுக்கு பர்சனலாக வந்து வாழ்த்துக்கள். உங்கள் இனி வரும் படைப்புகளுக்கும் என்னுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்கும். மக்களுடைய ஆதரவு இருப்பதற்காக என்னுடைய உழைப்பும் இருக்கும்.
நிரோஜன் அண்ணாக்கு ஒரு சல்யூட்.
நிரோஜன், உங்களுடைய உழைப்பு வீண் போக இல்லை. நிச்சயமாக வந்து எல்லாரும் இந்த படத்தை சென்று பார்க்க வேணும். அதுவும் திரையில பார்க்க வேணும். பார்த்து நிரோஜனை அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான படி இது. நிரோஜன், உங்களுடைய கஷ்டம் வந்து இங்கே மக்களால் வந்து ஆசீர்வாதிக்கப்படுகிறது. அது நிச்சயமாக வந்து நல்லொரு இடத்துக்கு உங்களை இட்டு செல்லும். தமிழ் மக்கள் எல்லோரும் இந்த படத்தை ஒரு தடவை சென்று பாருங்கள். நிரோஜனுக்கு அன்பான வாழ்த்துக்கள்.
கூட்டாளி படம் தமிழ் நிரோசன் எடுத்திருக்கிறார், நல்லா வந்திருக்குது. இளம் கிடைச்ச மாதிரி என்ற ஒரு சந்தோஷமான காட்சி. அந்த காட்சி கண்ணீரத்துக்கு நீடிக்கல, கொஞ்சம் தலையை பறிச்சுட்டேன். அந்த காட்சி வந்து படம் இல்லாம நிஜமா இருக்கக்கூடாதான்ற ஒரு ஏக்கம் இருந்தது. இதுல வந்து நாலு பாடல்கள் வந்து நிரோஜன் எழுதியிருக்கிறார். இந்த நாலு பாட்டுலயும் வந்து குறிப்பாக பட்டொலி வீசுதே பாடலும் உப்பு காற்று பாடலும் சொல்லவே இல்லை, அது அவ்வளவு அருமையா இருக்கு. கூட்டாளி படம் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல், நடிப்பு இத்தனையும் நிரோசனா என்னுடைய தம்பி அன்னைக்கும் போதும் மெய் சிலிக்குது. எல்லாரும் இந்த கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும். நிரோசன், உனக்கு வாழ்த்துக்கள்.
நிரோஜனுடைய கூட்டாளி திரைப்படத்தை இப்போ நான் திரையில் பார்த்துட்டு வரேன். அந்த படத்துக்காக நிரோஜன் நிறைய கஷ்டப்பட்டு இருக்காருன்னு தெரிய வருது. காட்சி அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அவர் எடுத்துக்கொண்டு அந்த சொல்ல வந்த காரியத்தில் அவர் எடுத்திருக்கிற சிரமம் உங்களுக்கு தெரியுது. இப்படியான படைப்பு வந்து செய்கிறது சரியான கடினமான விஷயம். அதுவும் அவர் இந்தியாவில் இருந்து கொண்டு இந்த காரியத்தை செய்திருக்கார். இதுக்கு எங்களுடைய மக்கள் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்தால் அவருடைய படைப்புகள் இன்னும் அதிகமாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அவருடைய படைப்புகளுக்கு அவருக்கு நன்றி சொல்கிறேன். அவருடைய சேர்ந்த டீம் டீம் ஒர்க் செய்திருக்காங்க. அந்த டீமுக்கும் வந்து நான் வெளியே வாழ்த்து சொல்ல வேண்டும். நன்றி ரோஜன்.
நிரோஜன் அவர்களின் இந்த கூட்டாளி படைப்பு திரைப்படம் எல்லாரும் கண்டிப்பாக இதை பார்த்து மகிழ வேணும். ஏனென்றால் எங்களுடைய ஈழத்தமிழர் என் முக்கிய படைப்பு இது.